நாளை narasimmajayanti நன்னாள். தீராத கடன் தீர, கேட்ட வரம் உடனே கிடைக்க நாளை தினம் நாம் கூற வேண்டிய நரசிம்மருடைய எளிய மந்திரத்தை தான் இப்ப நம்ம இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். பக்த பிரகலாதனுக்காக அவதாரம் எடுத்த நரசிம்மமூர்த்தி தோற்றத்தில் அகோரமாக காட்சி அளித்தாலும் உள்ளத்தில் தாயை போன்றவர் என்கிறது புராணங்கள். நல்லதை ஏற்றுக்கொள்ளும் நம்முடைய மனது சிறிது துன்பம் வந்தாலும் அதனை தாங்கிக் கொள்ள மறுக்கிறது. தவறே செய்யாதவர்கள் இந்த உலகத்தில் இருப்பதே இல்லை. மனிதனாக பிறந்துவிட்டால் ஏதாவது ஒரு தவறை தனக்கே தெரியாமல் அவன் செய்து விடுகிறான். அதற்கு உரிய துன்பங்களையும் பின்னால் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். இப்படியாக தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்யும் தவறுகளை மன்னித்து அருளுமாறு நரசிம்ம பகவானை வேண்டினால் வேண்டிய வரன்கள் உடனே கிடைக்கும் என்பது ஐதீகம். பலரும் இன்று தீராத கடன் தொல்லையால் மற்றும் இன்ன பிற துன்பங்களால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கஷ்டங்கள் யாவும் தீர்வதற்கு நரசிம்மரின் இந்த பிரபத்தி மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவிற்கு குறைந்தது 3 முறையாவது உச்சரியுங்கள். லட்சுமி நரசிம்மருடைய படத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம், தவறு ஒன்றும் கிடையாது. காலையில் குளித்துவிட்டு நரசிம்மர் படத்திற்கு துளசி மாலை சாற்றி உங்களால் முடிந்த பாலோ பானகமோ அல்லது வெறும் துளசி தண்ணீரை கூட நைவேத்தியமாக வைத்து நரசிம்மரை வழிபடலாம். காய்ச்சிய பசும்பாலை ஆற வைத்து நிவேதனம் வைக்கலாம். இது நரசிம்மருக்கு மிகவும் பிடித்த நிவேதனம் ஆகும். பின்னர் அமைதியாக தியானத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவிற்கு 3 முறையோ 12 முறையோ 48 முறையோ என்கிற எண்ணிக்கையில் உச்சரிக்கலாம். பின்னர் தூப தீப ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்த பின் நைவேத்திய பிரசாதத்தை குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் பொழுது கேட்ட வரங்கள் உடனே கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடியே ஈடேறும் என்பதாக பழஸ்ருதி. நரசிம்மருடைய படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நினைப்பவர்கள் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி வைத்து விஷ்ணுவனுடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த விஷ்ணுவையே நரசிம்மராக பாவித்து இந்த மந்திரத்தை கூறலாம், இந்த பூஜையை செய்யலாம். அழகிய சிங்கர் முக்கூர் சுவாமிகளால் இயற்றப்பட்டதுதான் இந்த நரசிம்மர் பிரபத்தி மந்திரம். மாதான் நிருசிம்மஹ பிதான் நிருசிம்மஹ भ्राता नृसिंहः सखा नृसिंहः வித்யா நிருசிம்மஹ திரவிணம் நிருசிம்மஹ சுவாமி நிருசிம்மஹ சகலம் நிருசிம்மஹ இதோ நிருசிம்மஹ பரதோ நிருசிம்மஹ யதோ யதோ யாஹி ததோ நிருசிம்மஹ நிருசிம்மதேவாத் பரோ ந கஸ்சித் தஸ்மான் நிருசிம்மஹ சரணம் பிரபத்யே. மாதா நிருசிம்மஹ பிதா நிருசிம்மஹ भ्राता नृसिंहः सखा नृसिंहः विद्या नृसिंहः द्रविणं नृसिंहः स्वामी नृसिंहः सकलं नृसिंहः इतो नृसिंहः परतो नृसिंहः यतो यतो याहि ततो नृसिंहः नृसिंहदेवात् परो न कश्चित् तस्मान् नृसिंहः शरणं प्रपद्ये.
இந்த ஸ்லோகம் முறைப்படி உச்சரிக்க முடியாதவர்கள், சொல்ல இயலாதவர்கள் இந்த தமிழ் வாக்கியங்களை சொல்லி வழிபடலாம். நரசிம்மரே தாய், நரசிம்மனே தந்தை, நண்பராக இருப்பவனும் நரசிம்மனே, செல்வமாக திகழ்பவனும் அவன்தான், அறிவும் செல்வமாக திகழ்பவனும் அவனே, நம் எஜமானனாகவும் எல்லாமாகவும் இருப்பவன் அவன்தான், பூலோகம் விண்ணுலகத்தை ஆள்பவன் நரசிம்மனே, எங்கு சென்றாலும் அங்கெல்லாம் நரசிம்மனே இருக்கின்றான், நரசிம்மனை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, அதனால் நரசிம்மனே உம்மை நான் சரணடைகின்றேன் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய தமிழாக்கம். கட்டாயம் கைமேல் பலன் தரக்கூடிய எளிய வகையில் இருக்கக்கூடிய மந்திரத்தை நாளைய தினம் அனைவரும் குறைந்தது 3 முறையாவது உச்சரியுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் யாவும் தீரும், எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் எண்ணியபடியே நிறைவேறும், தீராத கடன் தீராத கஷ்டம் அனைத்தும் நீங்க நரசிம்ம பெருமான் அருள் புரிவான் என்ற கருத்தோடு தெரியாமல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கியோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.